உலகிலேயே மிகப்பெரிய நூலகம் லண்டனில் உள்ளதாக சொல்லுகிறார்கள். லண்டனுக்கு நீங்களும் நானும் செல்வதற்கு வாய்ப்புகளே இல்லை. இருக்குமா என்றால் இருந்தால் மகிழ்ச்சி. மிகப்பெரிய நூலகம் லண்டனில் உள்ளதாம். அந்த நூலகத்தில் இரண்டு அறிஞர் படங்களில் மாட்டப்பட்டிருக்கிறதா. ஒன்று பொது உடைமை சித்தாந்தம் பேசிய காரல் மார்க்ஸ், மற்றொன்று சமத்துவ தத்துவம் மனிதநேய தத்துவம் பேசிய புரட்சியாளர் அம்பேத்கர் படம் மாட்டப்பட்டிருக்கிறதா. அதில் இந்த நூலகத்தில் உள்ள புத்தகங்களை உலகிலேயே அதிகமாக படித்து பயன்பட்டவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரும் பொது உடைமை சித்தாந்தம் பேசிய காரல் மார்க்சும் என்கிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நாம் எல்லாம் இங்கே இப்படி ஒரு நிகழ்வை நிகழ்த்த வாய்ப்பில்லை. புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லை என்று சொன்னால் குடவாசல் அரசு கல்லூரி முதல்வராக இருந்து பணியாற்றிய காலம் சென்ற எழுத்து போராளி, பல்வேறு தலித் மாணவர்களை கல்விக்காக, கல்வி வளர்ச்சிக்காக அர்ப்பணித்த பேராசிரியர், எனக்கு நன்கு பரிச்சயமான பேராசிரியர் காலம் சென்ற ஏ மாரிமுத்து அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரினுடைய வாரிசாக கல்வி பணியை மிகவும் சிறப்பாக செய்ததை நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட சமூக கடமையை செய்த காலம் சென்ற போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் அண்ணன் சேரிக்கோயில் சேட் அவர்களின் குடும்பத்தின் சார்பிலும் இங்கிருக்கிற இசைக்கலைஞர்களின் சார்பிலும் நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் மீண்டும் ஒரு முறை கரவொலி எழுப்பி வருக வருக என்று உங்கள் அத்துணை பேரையும் வருக வருக என்று வரவேற்று, தோழர்களே, இசை போராளி கிராமிய அறிவொளி இயக்க காலகட்டத்திலிருந்து தன் குரலால் திருவண்ணாமலை மாவட்டத்தையே தன் குரலால் சுண்டி இழுத்தவர் பேராசிரியர் ஆசிரியர் அண்ணன் திரு செந்தில் வேலன் அவர்கள் தொடர்ந்து நம்மோடு குரல் இசையில் களமிறங்குகிறார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு தினத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மாபெரும் மகிழ்ச்சி. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சி.
இந்த இரண்டு பேருடைய நினைவு அஞ்சலி கூட்டம் இது. எழுத்தாளர் ராஜ் கௌதமன், அடுத்ததாக முனைவர் பேராசிரியர் அன்பிற்குரிய மாரிமுத்து ஐயா அவர்கள். எனக்கு ராஜ் கௌதமன் பற்றி ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் நம்முடைய மாரிமுத்து ஐயாவை பற்றி ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு மேலாக எனக்கு அவரை பற்றி தெரியும். நான் அவரோடு நெருங்கி பழகியவன். அவர் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலராக பணியாற்றி செய்யாறு அரசு கலைக்கல்லூரியில இந்த திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்திலே மிகச்சிறந்த நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர் என்கின்ற விருதை வாங்கியவர். அது மட்டுமில்லாமல் பல்துறை அறிஞர், ஒரு பல்கலைக்கழகம் என்று சொல்லலாம். அவரை பொறுத்தளவில் எல்லா மாணவர்களுக்கும் பொதுவானவர், எல்லாருக்கும் பொதுவானவர். மாணவர்களுக்கு தொண்டு செய்வதில் ஒரு பெரிய அவருக்கு பேர் உண்டு. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். அவருடைய கடைசி காலங்களில் அவர் முதல்வராய் பணியாற்ற காலங்களில் அவர் கவிஞராக வெளிப்பட்டார். நிறைய இசைப்பாடல்களை எழுதினார். அதை அன்பு தம்பி செல்லங்குப்பம் சுப்பிரமணி, சேட்டு, நான், மஞ்சுளா உட்பட பல பாடல்கள் பாடியிருக்கிறோம். அப்படி இரண்டு பாடல்களை பாடுகிற வாய்ப்பு அவருடைய ஒளிப்படையிலே இரண்டு பாடல்களை பாடுகிற வாய்ப்பு எனக்கு நேர்ந்தது. ஒரு பாட்டுக்கு நானே நடித்தேன் ஒன்று. உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவனாக இருக்கின்ற எழுச்சி தமிழர் திருமாவளவன் குறித்த ஒரு இரண்டு பாடல்கள். அந்த பாடல்களை நான் பாடினேன். அந்த பாடலை இப்பொழுது வழங்குகின்றேன். உலக தமிழர்களின் உரிமை குரல் எழுப்ப திருமாவளவன் வருகிறார், தொல் திருமாவளவன் வருகிறார். 9 கோடி தமிழர் நெஞ்சில் உறைவிடம் கொண்டு வாழ்கின்றார். உலக தமிழர்களின் உரிமை குரல் எழுப்ப திருமாவளவன் வருகிறார், தொல் திருமாவளவன் வருகிறார். 9 கோடி தமிழர் நெஞ்சில் உறைவிடம் கொண்டு வாழ்கின்றார். தமிழாய் வாழ்கின்றார், தமிழராய் வாழ்கின்றார், தமிழுக்கு வாழ்கின்றார், தமிழ் உணர்வுக்கு வாழ்கின்றார். உலக தமிழர்களின் உரிமை குரல் எழுப்ப திருமாவளவன் வருகிறார். 9 கோடி தமிழர் நெஞ்சில் உறைவிடம் கொண்டு வாழ்கின்றார். தமிழுக்கு தொண்டாற்ற வந்தவர், தமிழை நேசிக்க சொன்னவர். தமிழுக்கு தொண்டாற்ற வந்தவர், தாய்மொழி தமிழை நேசிக்க சொன்னவர். பன்னாட்டு அளவிலும் நாடாளுமன்றத்திலும் பண்பாய் தமிழ் மொழியில் உரைப்பவர். பன்னாட்டு அளவிலும் நாடாளுமன்றத்திலும் பண்பாய் தமிழில் உரைப்பவர். அங்கனூர் தந்த அறிவர், தீர்க்கமாய் பேசும் வீரர். அன்னர் பெரியாதம் வழியில் நின்று நம் இனத்தை காத்திடும் தலைவர். எளிமை, நேர்மை, கடும் உழைப்பு, தியாகம் நிறைந்த தமிழர். அண்ணனில் உலகத் தமிழர்களின் உரிமை குரல் எழுப்ப திருமாவளவன் வருகிறார், தொல் திருமாவளவன் வருகிறார். 9 கோடி தமிழர் நெஞ்சில் உறைவிடம் கொண்டு வாழ்கின்றார்.
தந்தைக்கு பெயர் சொன்ன தவ புதல்வர், அவர் தரணியை போற்றும் தமிழர். சிந்தை நெறிமுறையில் தமிழினம் காக்க சீறி பாய்ந்திடும் வீரர். தந்தைக்கு பெயர் சொன்ன தவ புதல்வர், அவர் தரணியை போற்றும் தமிழர். சிந்தை நெறிமுறையில் தமிழினம் காக்க சீறி பாய்ந்திடும் வீரர். அமைதி குணம் கொண்ட மனிதர், நல்ல ஆற்றல் கை கொண்ட அறிஞர். மக்கள் பிரச்சனையை முழுதாய் தீர்த்திட முத்தாய் வழி சொல்லும் தலைவர். எங்கள் சொத்தான எழுச்சி தமிழர், எங்கள் சொத்தான எழுச்சி தமிழர். உலக தமிழர்களின் உரிமை குரல் எழுப்ப திருமாவளவன் வருகிறார், தொல் திருமாவளவன் வருகிறார். 9 கோடி தமிழர் நெஞ்சில் உறைவிடம் கொண்டு வாழ்கின்றார். இலங்கை தமிழரை ஆதரித்து ஈழம் ஒன்றே தீர்வு என்றவர். ஒன்றிய அரசின் திட்டத்தை எல்லாம் நடுநிலையோடு பார்ப்பவர். இலங்கை தமிழரை ஆதரித்து ஈழம் ஒன்றே தீர்வு என்றவர். ஒன்றிய அரசின் திட்டத்தை எல்லாம் நடுநிலையோடு பார்ப்பவர். அரசியல் ஞானம் கொண்டவர், சிறந்த அனுபவம் கைவர பெற்றவர். அரசியல் ஞானம் கொண்டவர், சிறந்த அனுபவம் கைவர பெற்றவர். மக்கள் நியாயம் பெற மனிதம் நிலைத்து நிற்க தியாக சுடராய் வாழ்பவர். உலக தமிழர்க்கு தலைமை ஏற்று ஓயாமல் உழைத்து வருபவர். உலக தமிழர்களின் உரிமை குரல் எழுப்ப திருமாவளவன் வருகிறார், தொல் திருமாவளவன் வருகிறார். 9 கோடி தமிழர் நெஞ்சில் உறைவிடம் கொண்டு வாழ்கின்றார். தமிழாய் வாழ்கின்றார், தமிழராய் வாழ்கின்றார், தமிழுக்கு வாழ்கின்றார், தமிழ் உணர்வுக்கு வாழ்கின்றார். தமிழாய் வாழ்கின்றார், தமிழராய் வாழ்கின்றார், தமிழுக்கு வாழ்கிறார், தமிழ் உணர்வுக்கு வாழ்கிறார். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.